அதிலிருந்து ஒரு மாறுபட்ட ஒரு மிரட்டல் எங்க மாநில செயலாளர் திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு வந்திருக்கு. சில விஐபிக்கெல்லாம் ஏன் ரஜினிகாந்த் அவர்கள் உள்பட திரிசா உள்பட பல கட்சி அலுவலகங்களுக்கு தலைவர்களுக்கெல்லாம் வெடிகுண்டு மிரட்டல் வந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா இது கொஞ்சம் ரொம்பவும் முற்றிலும் மாறுபட்டு உண்மையிலே இந்த த்ரெட் வந்து உண்மையான ஒன்று. இதனால அவருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் ஒரு லைஃப் த்ரெட் இருக்கு, உயிருக்கு ஆபத்து இருக்குங்கிற அளவுக்கு ஒரு மிரட்டல் வந்திருக்கு. தொடர்ந்து ஒரு 3 நாட்களாக இவங்க காம்பவுண்டை தாண்டி வீட்டில் உருது மொழியில ஒருத்தர் எழுதி வச்சுட்டே போறார். அதுல அவர் இறைவனை பத்திலாம் எழுதுறாரு. அவர் யாருன்னு சிசிடிவி கேமரால பார்த்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்து இவங்க வீடெல்லாம் செக் பண்ணிட்டு அந்த ஆள் யாருன்னு கேமரால பார்த்ததுல ஒரு கோழி கடையில் இருக்காரு, கோழி கடை வச்சிருக்கிறாரு. அவரை போய் பார்த்து அவர் செல்போனெல்லாம் வாங்கி பரிசோதனை பண்ணும்போது அதில் அமர் பிரசாத் ரெட்டியோட போட்டோவும் அதில் இருக்கு. அப்புறம் நேற்று பாம் த்ரெட் வந்து அதுக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்து எல்லாம் பார்த்துருக்காங்க. இங்கே சென்னையில் இருக்கிற ஐபி அதிகாரிகள் கவனத்துக்கு போய் அவங்க உடனே டிஜிபி அலுவலகத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனால இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து இங்கே கொடுத்துருக்கோம். ஏற்கனவே 2024 அமருடைய தாயாருக்கும் இதே போல வீட்டில் மிரட்டல் வந்தது. அப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அதுலேயும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அப்ப இதை வந்து ஏதோ ஒரு மெயிலில் வந்த த்ரெட் அப்படின்னு எடுத்துக்காம வீட்டு வாசல் வரைக்கும் வந்து அவருடைய வாசகங்களை எல்லாம் எழுதி இதை மிரட்டல் விடுறது ஒரு புதுமையா இருக்கு சென்னையில். Delhi யில் இப்ப குமரகுரு வந்திருக்கிறாரு, வழக்கறிஞர் அலெக்ஸ் வந்திருக்கிறாரு, இந்த பகுதியோட மாவட்ட பொதுச் செயலாளர் சரவணன் வந்திருக்கிறாரு. இந்த நிகழ்வு பத்தி நீங்க அமர்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்குங்க, அப்புறம் பொதுவான கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
இல்ல, 10ஆம் தேதி வந்து 10ஆம் தேதி ஃப்ரண்ட்ல தானே, 10ஆம் தேதி வந்து எழுதுறாங்க, செவுத்துல வந்து எழுதுறது. அது சிசிடிவி ஃபுட்டேஜ்லயே வந்து அது இருக்கு. அதை வந்து போலீஸ் வந்து டிஸ்க்ளோஸ் பண்ண வேண்டாம் வெளியில அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஃபுட்டேஜ் மட்டும் வெளியில கொடுக்க வேண்டாம், அந்த நபரை வந்து நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம்ட்டு. அவர் வந்து இதை வந்து தொடர்ந்து ஒரு வாரமா 2 வாரமா எழுதிட்டு இருக்கேன்றது போலீஸ் கிட்ட சொன்னதா வந்து போலீஸ் சொன்னாங்க. எதுக்காக எழுதுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது எனக்கு அது பழக்கம், அப்படின்னா நீங்க மத்த வீட்டுக்கு போறீங்களா அங்க எழுதுறீங்களான்னு கேட்கறதுக்கு அமைதியா இருந்திருக்கிறாரு. அப்புறம் நேத்து ஐபி அதிகாரிங்க நேத்து 1 மணிக்கு வந்து சென்ட்ரல் ஐபி வந்து விசாரிக்கும் பொழுது அவருடைய செல்போனை வாங்கி பார்க்கும் பொழுது என்னை வந்து தெரியவே தெரியாதுன்னு இருக்காரு ஃபர்ஸ்ட் போலீஸ் கிட்ட, தமிழ்நாடு போலீஸ் கிட்ட என்ன தெரியாதுன்ட்டார் ஃபர்ஸ்ட். அப்புறம் ஐபி வந்து விசாரிக்கும் பொழுது அந்த செல்போனை வாங்கி பார்க்கும் பொழுது என்னுடைய புகைப்படம், என்னுடைய போட்டோ, நான் நடக்கிற மாதிரி இருக்கிற ஒரு போட்டோ அவர் வந்து வச்சிருக்கிறார். இது ஏன் உன் செல்போன்ல இருக்கு அப்படின்னா, கஸ்டமரு அதனால வச்சிருக்கேன், நீ தான் இவர் யாருன்னே தெரியாதுன்னு சொன்னியப்பா, நீ இவருடைய போட்டோ நீ ஏன் வச்சிருக்கேன்னா அதுக்கும் அமைதியா இருந்திருக்கிறாங்க. இந்த அதனால வந்து நேற்று காலையில எனக்கு ஐபில இருந்து போன் பண்ணாங்க. எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் போன் பண்ணியிருக்கிறாங்க. அவர் உடனடியாக எங்களுடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் கருநாகராஜன் அவர்களுக்கும், மாநில துணைத் தலைவர் அண்ணன் பால் கனகராஜ் அவர்களுக்கும், அண்ணா முன்னாடி வாங்க, பால் கனகராஜர் அவர்களுக்கும் போன் பண்ணி நீங்க உடனடியாக டிஜிபி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லி எனக்கும் சொன்னாரு. நீங்க கூட போய் அவங்க இது பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ கம்ப்ளைண்ட் நம்ம கொடுத்துருக்கோம், அந்த மார்க்கிங்கும் அங்க கொடுத்துருக்கோம். சிசிடிவி ஃபுட்டேஜ் அதுவும் வந்து நம்ம வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். சிசிடிவி ஃபுட்டேஜ் நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். இது 2024 எங்க மதர் மார்க்கெட்ல நடக்கும் பொழுது ஒரு மளிகை கடையில் இருக்கும் பொழுது அப்போ வந்து பைக்ல வந்து 2 பேர் த்ரெட்டன் பண்றாங்க. அப்ப நான் கம்ப்ளைண்ட் அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதே மாதிரி டிஜிபிக்கும் ஹோம் செக்ரட்டரிக்கும் அம்மா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுக்கும் பொழுது ஸ்டேட் போலீஸ் வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு என்ன சொல்றாங்க, சார் உங்களுக்கு த்ரெட் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், ஆனா உங்களுக்கு ஃபேவரபிளா நாங்க எழுதணும்னா எங்களுக்கு ப்ரமோஷன் இருக்கு. இதுதான் அவர் யூஸ் பண்ண எக்ஸாக்ட் வார்த்தை. சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. சரி, அடுத்தது எங்களுக்கு இந்த யாத்திரை எல்லாம் இருந்தது, அண்ணாமலை அவருடைய யாத்திரை எல்லாம் இருந்தது, அதை நான் விட்டுட்டேன். ஆனா இப்ப இந்த மார்க்கிங், அதாவது என் வீட்டுல மட்டும்தான் போட்டிருக்காரு அந்த மார்க்கிங். அவர் எத்தனையோ கடைக்கு போறாரு, ஆனா அங்கெல்லாம் வந்து எத்தனையோ வீட்டுக்கு போறாரு, அங்க போடல. என் வீட்டுல மட்டும் தொடர்ந்து 4 இடத்துல போட்டிருக்காரு. எக்ஸ் மார்க் போட்டிருக்காரு, அரபு மொழியில எழுதியிருக்காரு. அவருக்கு பெருசா எழுத படிக்க தெரியாதுன்னு சொல்லி சொல்லி கிளைம் பண்றாங்க. சோ அதனால நம்ம டிஜிபி கிட்ட இது இன்வெஸ்டிகேட் பண்ணி எனக்கு அடிஷனல், எனக்கு வந்து ஒரு எனக்கும் என்னுடைய ஃபேமிலிக்கும் நீங்க அடிக்குவேட் செக்யூரிட்டி கொடுக்கணும். ஏன்னா இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இப்ப என் வீட்டு வரைக்கும் வந்திருக்கிறாங்க, என் வீட்டு வரைக்கும் வந்திருக்காங்க. உங்களுக்கு Delhi யில நடந்த சம்பவம் தெரியும், தமிழ்நாட்டிலேயே பல இடத்துல வந்து உங்களுக்கு தெரியும் பாம்பு பிளாஸ்ட் வந்து இது நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பாஜகல இருந்த மிக மூத்த தலைவர்கள் இது போன்ற எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஆக்ஷன்ஸ்க்கு உயிரை வந்து பலி கொடுத்திருக்கிறாங்க. அதனால ஒரு முன்னெச்சரிக்கையா வந்து டிஜிபிக்கு வந்து இப்ப கொடுத்துருக்கோம். அவங்களும் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான். வேற ஏதாவது நீங்க கேட்கணும். சிக்கன் கடையில இருக்கார், சிக்கன் கொடுக்கறதுக்கு வராரு அவர். சிசிடிவில பார்த்தேன் நான். அது
உங்க வீட்டுக்கு அடிக்கடி அவர் தான் சப்ளை பண்றாரா சார்?
அடிக்கடி அவங்க பண்றது இல்ல. ஏன்னாங்க இப்ப நார்மலாங்க உங்களுக்கு மார்க்கெட்ல மட்டன் கடை சிக்கன் கடை யார் வச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், அதுல என்ன இருக்கு. பட் ஆனா இந்த மார்க்கிங் வந்து அவர் போடுறது கண்டினியூஸா 4-5 வாட்டி போட்டிருக்காரு. அது சிசிடிவி ஃபுட்டேஜ்ல கிளியரா போலீஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அது சஸ்பெக்ட் இருக்கிறதுனால தான் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஸ்டேட் போலீஸ் கூப்பிடுறாங்க, சஸ்பெக்ட் இருக்கிறதுனால தான் ஐபியும் உடனடியாக வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல நான் போக விரும்பல.
அப்புறம் அதே போல அவர் வந்து சிக்கன் கடை வச்சிருக்காரு இல்லைங்களா, அவருக்கு 2 அண்ணன் தம்பிங்க, அவங்க எல்லாம் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் படி பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து சொந்தமா 2 வீடு இருக்கு, நல்ல லாவிஷ் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காரு. அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அதெல்லாம் நீங்க கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, எங்கிருந்து ஃபண்டிங் வந்திருக்கு, கோழி கடை நடத்துறாரு, 2 வீடு எப்படி வச்சிருக்காரு, எங்கிருந்து ஃபண்டிங் வந்திருக்கு, இதெல்லாம் நீங்க கொஞ்சம் விசாரிச்சு உடனடியாக ஆக்ஷன் எடுத்து எனக்கும் என் ஃபேமிலிக்கும் நீங்க ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம கேட்டிருக்கோம்.
போலீஸ் விசாரணையில அவர் வந்து 2 வருஷமா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு ரெகுலரா. நான் சின்ன வயசுல இருந்து எழுதுவேன், அதுபடிதான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
இப்ப இல்ல எனக்கு என்னுடைய
என்ன எழுதி அதுல என்ன எழுதி?
அதுல வந்து உங்களுக்கு தெரியும், நான் ஒரு பிஜேபி லீடர். என் வீட்டுல முன்னாடி 2 வருஷமா எழுதல. நான் பெயிண்ட் அடிச்சது 3 மாசம் முன்னாடி அடிச்சிருக்கேன் பெயிண்ட். நீங்க வந்து பாருங்க, அபார்ட்மெண்ட் நீங்க வந்தீங்கல்ல, பெயிண்ட் அந்த இடம் மட்டும்தான் பெல் அடிக்கிற இடம். அந்த இடத்துல 3 மாசமா அது இப்பதான் பாக்குறோம் நாங்க. இது முன்னாடி நோட் பண்ணல, இது முன்னாடி நோட் பண்ணதான் நானே சொல்லியிருப்பேனே, நானே போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பேன், இதை விட்டுருக்க மாட்டோம் இல்லையா? நாங்க பாக்குறோம். எப்படி பாக்குறோம்? நேத்து பாம்பு ஸ்குவாட் வராங்க வீட்டுக்கு. பாம்பு ஸ்குவாட் வரும்போது லோக்கல் போலீஸ் வராங்க அவங்களோட, அவங்க பாக்குறாங்க, சிசிடிவில இருக்குது, அவங்க பாக்குறாங்க, என்ன சார் இந்த மார்க்கிங்னு கேக்குறாங்க. அப்பதான் நான் வெளியே வந்து நான் காட்டுறேன், என்னங்க இது இந்த மார்க்கிங் இருக்கு அப்படின்னு. அப்ப போட்டோ எடுக்கிறோம் நாங்க. அந்த போட்டோவை தான் நம்ம வந்து சர்க்குலேட் பண்றோம், இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி. நேத்து பாம்பு ஸ்குவாட் வரலன்னா இதை நான் கண்டுபிடிச்சிருக்க முடியாது, ஏதோ ஒரு மார்க்கிங் இருக்கேன்ட்டு. அது இன்டூ மார்க் போட்டிருக்காரு. இது இந்த மாதிரி தான் வந்து மார்க் பண்ணுவாங்கன்றது ஐஏ இன்டெலிஜென்ஸ்ல இருக்கவங்களுக்கும் ஐபில இருக்கிறவங்களுக்கும் தெரியும். அதனால வந்து அதை ரொம்ப டீப்பா உள்ள போக விரும்பல, அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தேவை என்னுடைய குடும்பத்துக்கு, ஏன்னா நாங்க வெளியில சுத்துற ஆளுங்க, கட்சி வேலை செய்யறதுக்காக வெளியே போறோம். போனா ஒரு வாரம் 2 வாரம் ஆகும். வீட்டுல என் சின்ன குழந்தை இருக்கு, பாதுகாப்பு கேட்டிருக்கோம். ஸோ ஆக்ஷன் எடுக்கிறேன்ட்டு இருக்காங்க.
ஓகே.
நன்றி.